சென்னை நகரின் முக்கியமான சந்தையில் செல்வம் என்பவர் ஒரு பெரிய மளிகைக் கடையை நடத்தி வந்தார். தொழில் வெற்றிகரமாக இருந்தாலும் அவர் அதிக நேரம் கணக்கு பார்ப்பதிலும் லாபநஷ்டம் எண்ணிப் பார்ப்பதிலும் கவனம் செலுத்துவார். அவரது கடையில் ஏராளமான வாடிக்கையாளர்கள் வந்தாலும் அவரது நெருங்கிய வாடிக்கையாளர்கள், அதிகமாக வாங்குபவர்கள், பணத்தை சரியாக செலுத்துபவர்கள் போன்று ஒரு சிலரிடம் மட்டுமே அவர் சிரித்து பேசுவார். வியாபாரம் என்பது நஷ்டமின்றி இருந்தால்தான் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்பது அவரின் மனதில் பதிந்த கருத்து. அவரை தெருவில் பலரும் மதித்தாலும் செல்வம் சிறிதும் ஈவு இரக்கம் இல்லாதவர். கணக்கு பார்த்துதான் பேசுவார் என்பதே அனைவரின் மனதிலிருந்த கருத்து. ஒரு நாள் காலை வேளையில் ஒரு வயதான பாட்டி கடைக்குள் வந்தார். சற்றே சோர்வாக இருந்தாலும் அவரது கண்களில் ஒரு மகிழ்ச்சி இருந்தது. என் பேரன் பள்ளியில் முதலிடம் பிடித்துள்ளான். அவனுக்காக ஒரு மிதிவண்டி வாங்க வேண்டும் என்று கூறி அவர் தனது பழைய மஞ்சள் பையிலிருந்த பழமையான ரூபாய் நோட்டுகளை கையில் பிடித்துக் காட்டினார். செல்வம் பணத்தை பார்த்தவுடன் அது பழைய நோட்டுகள் என்பதால் இந்த நோட்டுகளை வங்கியில் மாற்றிக்கொண்டு வாருங்கள். இங்கே வாங்க முடியாது என்றார். பாட்டியின் முகம் சலிப்பாகி நான் இப்போது வங்கிக்கு போக முடியாது. நான் மிகவும் களைப்பாக இருக்கிறேன் என்று கூறிவிட்டு மெதுவாக வெளியேறினார். செல்வம் கடைக்கு அருகில் ஒரு சிறிய கடை வைத்திருந்த தியாகராஜன் என்பவர் அதை கவனித்தார். அவர் மனதிற்குள் அந்த வயதான பாட்டிக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என முடிவு செய்தார். மாலை பாட்டி மீண்டும் தெருவில் நடந்து சென்றபோது தியாகராஜன் அவரிடம் ஒரு புதிய மிதிவண்டியை வழங்கினார். அம்மா, காலையில் நீங்கள் செல்வம் கடையில் பேசிக்கொண்டிருந்ததை கவனித்தேன். உங்கள் பேரனின் மகிழ்ச்சிக்காக இதை பரிசாக கொடுக்கிறேன். ஏதோ என்னாலான சிறிய உதவி. உங்கள் பேரன் நன்றாக படிக்கணும் என்று கூறினார். பாட்டியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. உங்கள் நெகிழ்ச்சியான மனசை எப்படி திருப்பிக் கொடுக்கலாம் என்று கேட்டார். அம்மா, உங்கள் பேரனின் சந்தோஷம் எனக்கு போதும் என்றார் தியாகராஜன். மாலை கடையை மூடுவதற்காக பணியாளர் வந்தபோது அந்த நிகழ்வை செல்வத்திடம் கூறினார். அண்ணா, அந்த பாட்டி ஏன் வந்தாங்கன்னு தெரியுமா? அவருடைய பேரன் பள்ளியில் முதலிடம் பிடித்ததால்தான் மிதிவண்டி வாங்க ஆசைப்பட்டாராம். அந்த வார்த்தைகள் செல்வத்தின் மனதை நெருடியது. நான் வியாபாரத்தில் லாபம் பார்க்க நினைத்தேன். ஆனால் அந்த தாயின் மகிழ்ச்சியை மறந்துவிட்டேன். அவரது மனம் உடைந்தது. என் வியாபாரம் மக்களுக்கு சேவை செய்வதற்கா? இல்லை வெறும் லாபம் பார்க்க மட்டுமா என்று தன் மனதிற்குள் கேட்டுக்கொண்டார்.
அடுத்த நாள் காலை செல்வம் நேராக அந்த பாட்டியின் வீட்டிற்கே சென்றார். அம்மா, உங்கள் பேரன் பள்ளியில் முதலிடம் பிடித்ததுக்கு என் சார்பாகவும் ஒரு பரிசு இருக்க வேண்டும் என்று கூறி விட்டு, உங்கள் பேரனின் கல்விக் கட்டணத்தை நான் ஏற்றுக் கொள்கிறேன். அதற்கு அட்வான்ஸாக இந்த பணத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று ஒரு காகிதக்கவரை அவரிடம் கொடுத்தார். பாட்டியின் பேரன் மகிழ்ச்சியுடன் அதை பெற்றுக் கொண்டான். மகனே, உன் கல்வியை நன்றாக தொடர்ந்து செல்வம் தாத்தாவைப் போல் வியாபாரம் செய்ய வேண்டும். ஆனால் நல்ல மனம் இருக்கணும் என்று பேரனிடம் கூறினார் பாட்டி. அந்த வார்த்தைகள் செல்வத்தின் மனதிலேயே பதிந்துவிட்டன. அன்று முதல் செல்வம் தனது கடையில் ஒரு புதிய வழக்கத்தை ஏற்படுத்தினார். கடைக்கு வரும் வயதானவர்களுக்கு சிறிய தள்ளுபடி தருவது. ஏழைக் குழந்தைகள் வந்தால் அவர்களுக்கு நோட்டுப் புத்தகம் அல்லது மிட்டாய் இலவசமாக கொடுப்பது. வாடிக்கையாளர்களுடன் கணக்கு பார்ப்பதற்கு முன்பு ஒரு புன்னகை செய்வது போன்ற புதிய வழக்கத்தை கடைபிடித்தார். சில நாட்களில் கடையின் சூழல் மாறிவிட்டது. வாடிக்கையாளர்கள் செல்வம் மாறிவிட்டார். இப்போது அவரிடம் செல்லும் போது அவரிடம் நிறைய மனிதாபிமானம் தெரிகிறது என்று கூறினர். ஒரு மாதத்திற்குப் பிறகு பாட்டி மீண்டும் செல்வத்தின் கடைக்கு வந்தார். எனது பேரனின் கல்விக்கு நீங்கள் செய்த உதவி மிகப் பெரியது. நீங்கள் தான் உண்மையான வெற்றி வியாபாரி என்று வாழ்த்தினார். செல்வத்தின் கண்களில் உணர்ச்சியின் கண்ணீர். மனம் ஒரு கண்ணாடி போல. நான் என்ன பிரதிபலிக்கிறேனோ அதுவே என்னிடம் திரும்பி வருகிறது என்று நினைத்து மகிழ்ச்சி அடைந்தார். நாம் ஒருவருக்கு செய்யும் உதவி நமக்கு சிறியதாக இருந்தாலும் பெறுபவருக்கு அது மிகப்பெரியதாக இருக்கும். நம் மனம் ஒரு கண்ணாடி போல. மனதளவில் நாம் கொடுப்பது நமக்கு பிற வடிவங்களில் திருப்பிக் கொடுக்கும் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.